உத்தரகாண்ட் அரசு கொண்டு வருகிறது பொது சிவில் சட்டம். சுதந்திர இந்தியாவில் முதல் முறையாக அனைத்து மதத்தினருக்கும் ஒரே மாதிரியான பொது சிவில் சட்டத்தை உத்தரகாண்ட் மாநில அரசு கொண்டு வருகிறது. இதற்கான மசோதா சட்டசபையில் நேற்று தாக்கல் செய்யப்பட்டது. நீண்ட காலமாக பேசப்பட்டு வரும் விஷயங்களில் ஒன்று UCC எனப்படும் பொது சிவில் சட்டம். திருமணம், விவாகரத்து, நிலம், சொத்து மற்றும் பரம்பரை சொத்துக்களின் பங்கு உள்ளிட்டவற்றில் ஒவ்வொரு மதத்துக்கும் தனித்தனியான சட்டங்கள் அமலில் இருந்து வந்திருக்கிறது. அனைத்து மதங்களுக்கும் பொதுவான சிவில் சட்டம் கொண்டு வருவோம் என பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி அளித்தது. அக்கட்சி ஆட்சி செய்யும் உத்தரகாண்ட் மாநிலத்தில் அதற்கான முதல் முயற்சி எடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் பொது சிவில் சட்டம் அமலில் இருக்கும் ஒரே மாநிலம் கோவா. கோவாவை போர்ச்சுகீசியர் கைப்பற்றி ஆட்சி செய்த காலத்தில் 1867ஆம் ஆண்டில் அங்கே இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. கடந்த 1961இல் தான் இந்தியாவின் ஒரு மாநிலமாக கோவா இணைந்தது. அங்கு வாழும் அனைத்து மதத்தினரும் பொது சிவில் சட்டத்தை பின்பற்றுகின்றனர். எந்த பிரச்சனையும் எழவில்லை. உத்தரகாண்டில் நடந்த 2022 சட்டசபை தேர்தலின் போது பொது சிவில் சட்டம் இயற்றி அமுல்படுத்துவோம் என்பதை பாஜகவின் முக்கிய தேர்தல் வாக்குறுதியாக இருந்தது. அதற்கு மக்கள் ஆதரவு கிடைத்ததால் மிக பெரும்பான்மை பலத்துடன் இரண்டாவது முறையாக ஆட்சியை பிடித்தது பாஜக. புஷ்கர் சிங் தாமி முதல்வரானார். பதவியேற்றதும் ஓய்வு பெற்ற நீதிபதி ரஞ்சனா தேசாய் தலைமையில் 5 பேர் அடங்கிய குழுவை அவர் அமைத்தார். அந்த குழு அளித்த வரைவு பரிந்துரைகளின் அடிப்படையில் பொது சிவில் சட்ட மசோதாவை தயாரிக்கப்பட்டது. அதை சட்டமாக நிறைவேற்றுவதற்காக சட்டசபையில் சிறப்பு கூட்டத்தொடர் அறிவிக்கப்பட்டது. நேற்று சட்டசபை கூடியதும் நாட்டின் அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை ஒரு கையிலும் மசோதாவை மற்றொரு கையிலும் ஏந்தியபடி அவர் சட்டசபைக்குள் நுழைந்தார். அப்போது பாஜக எம்எல்ஏக்கள் மேஜையை தட்டி வரவேற்றனர். பாரத் மாதா கி ஜெய் என்றும் வந்தே மாதரம் என்றும் ஜெய் ஸ்ரீராம் கோஷங்களையும் எழுப்பினர். மொத்தம் 392 பிரிவுகள் உள்ளன. 172 பக்க மசோதாவை படித்து பார்த்து விவாதத்தில் பங்கேற்க அவகாசம் தேவை என எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தின. அதற்கு சபாநாயகர் ரசீது கந்தூரி அனுமதி அளித்திருக்கிறார். இந்த வாரமே மசோதா நிறைவேற்றப்பட்டு உடனடியாக கவர்னர் ஒப்புதல் பெறப்பட்டு சட்டம் அமலுக்கு வரும் என அதிகாரிகள் கூறியிருக்கிறார்கள். உத்தரகாண்டை பின்பற்றி பாஜக ஆட்சி நடக்கும் மற்ற மாநிலங்களும் பொது சிவில் சட்டம் இயற்றும் என்று தெரிகிறது. லோக்சபா தேர்தல் நடக்க இருக்க நிலையில் இந்த சட்டம் நாடு முழுவதும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கிய அம்சங்கள்: திருமணம், விவாகரத்து, நிலம், சொத்து மற்றும் பரம்பரை சொத்து பங்கீட்டில் அனைத்து மதத்தினருக்கும் இந்த சட்டம் பொருந்தும். பட்டியலின பழங்குடியினருக்கு மட்டும் விதிவிலக்கு. ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களை எவரும் திருமணம் செய்ய முடியாது. அதாவது திருமணத்தின் போது ஒருவருக்கு கணவனோ மனைவியோ இருக்கக்கூடாது. திருமண வயது பெண்ணுக்கு 18ம் ஆணுக்கு 21 ஆகும். தாய், தந்தை, தாத்தா, பாட்டி வழியில் நேரடி உள்ள உறவு உள்ளவர்கள் திருமணம் செய்து கொள்ளவும், விதவையான மருமகளை மாமனார் திருமணம் செய்யவும் ஏற்கனவே உள்ள தடை நீடிக்கும். ஹலாலா முறை தடை செய்யப்படுகிறது. கணவனிடமிருந்து விவாகரத்து பெற்ற பெண் மீண்டும் அவரையே திருமணம் செய்ய விரும்பினால் வேறொரு நபரை திருமணம் செய்து விவாகரத்து பெற்றாக வேண்டும் என்பதே ஹலாலா முறை. புது சட்டப்படி விவாகரத்து பெற்ற பெண் அதே நபரை மீண்டும் திருமணம் செய்ய தடையில்லை.
அவரவர் மத சம்பிரதாயத்துக்கு ஏற்ப திருமணம் செய்யலாம். ஆனால் 60 நாட்களுக்குள் பதிவு செய்ய வேண்டும். பதிவு செய்யாவிட்டால் ரூபாய் 10,000 அபராதமும், தவறான தகவல் தெரிவித்தால் 3 மாத சிறை, 25,000 ரூபாய் அபராதம் உண்டு. கோர்ட்டுக்கு போகாமல் எந்த திருமண உறவையும் முறிக்க முடியாது. வேறு வழியில் விவாகரத்து செய்தால் 3 ஆண்டு வரை சிறை தண்டனை. பொது சிவில் சட்ட வரம்புக்கு அப்பாற்பட்டு திருமணம் செய்தால் 6 மாதம் சிறை தண்டனை, ரூபாய் 50,000 அபராதம் விதிக்கப்படும். திருமணம் செய்யாமல் ஆணும் பெண்ணும் இணைந்து வாழும் லிவிங் முறை அங்கீகரிக்கப்படுகிறது. ஆனால் அவர்களும் திருமண தம்பதியர் போல தங்கள் வாழ்க்கை ஏற்பாட்டை பதிவு செய்ய வேண்டும். லிவ்இன் முறையில் 18 வயதுக்கு குறைந்தவர்கள் பதிவு செய்ய முடியாது. 21 வயதுக்கு கீழே உள்ளவர்கள் என்றால் அவர்களுடைய பெற்றோருக்கு பதிவாளர் தகவல் தெரிவிக்கப்பட வேண்டும். திருமணம் செய்யாமலே வாழும் ஜோடிக்கு பிறக்கும் குழந்தை சட்டப்பூர்வமான குழந்தையாக கருதப்படும். கட்டாயப்படுத்தி, மிரட்டி, வலுக்கட்டாயமாக அல்லது வேறு விதங்களில் நெருக்கடி கொடுக்கப்பட்டதாகவோ பெண்ணோ ஆணோ தெரிவித்தால் அவர்கள் சேர்ந்து வாழ்வதை பதிவு செய்ய முடியாது. ஒரு மாதத்துக்கு மேலாக இந்த உறவு முறையில் சேர்ந்து வாழ்பவர்கள் அதை பதிவு செய்யாவிட்டால் ரூபாய் 10,000 அபராதமும் ஒரு மாத சிறை அல்லது இரண்டும் சேர்த்து விதிக்கப்படும். பதிவின் போது தவறான தகவல் தெரிவித்தால் 3 மாதம் சிறை தண்டனை விதிக்கப்படும். ஒன்றாக வாழும் இருவருக்குமே வேறு மனைவியோ கணவனோ இருக்கக்கூடாது. லிவ்இன் முறையில் பதிவு செய்து வாழும் தம்பதி பிரிய நேரிட்டால் அந்த பெண் ஜீவாம்சம் கோர முடியும். இது மாதிரியான முக்கிய அம்சங்கள் கொண்ட UCC எனப்படும் பொது சிவில் சட்டம் தற்பொழுது நடைமுறைக்கு உத்தரகாண்ட் மாநிலத்தில் வருகிறது. நேற்று சட்டசபையில் தாக்கல் செய்து அந்த மசோதாவை நிறைவேற்றியிருக்கிறார்கள். உத்தரகாண்ட் அரசு கொண்டு.